திருவாசகம் திருச்சிற்றம்பலம் பத்து திருக்கோத்தும்பி. பூவேறு கோனும் பிறந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானாரின் உள்ளம்மா ஞாலங்களார் என்னை யாரறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டில நேல் மதிமயங்கி ஊனாருடை தலையில் உன்பலி தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேஞ்சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பனொப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையுமாட்கொண்டருளி பணப்பனின் தென்னை வாவென்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதுமில்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடிறப்பு என்னும் சித்தவிகார கலக்கம் தெளிவித்த வித்தகத்தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் புருவறிவோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என்றாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கரணங்களெல்லாம் கடந்து நின்ற கரைமடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணைக்கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நோயுற்று மூத்து நான் ஐந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
வன்னெஞ்ச கள்வன் மணவலியன் என்னாதே கண்ணெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேசியது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதுமில்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தனக்கன்பின்மை நானும் தனுமறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார். ஆன கருணையும் அங்கொற்றேதானவனே கோனென்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாயிப்புறத்தே மறுவார் மலர் கோழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறைபாயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவானதேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோ நாண்டிலனேல் வானும் திசைகளும் மாகடலும் ஆய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான் கருணை வெல பிரானெம்பிரான் என்னை வேறே ஆட்கொள் அப்பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யாய் கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவாய் என்றவற்றின் செய்யார் மலர் அடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வில்லை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்கவலையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கல்வன் கடியன் கலது இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உலத்து ஒரு தூயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழருதென்று ஏமாறி நிற்க அடியே நீருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொறுப்படுத்த தீமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருவாசகம் திருச்சிற்றம்பலம்.